ஹாய், இட்லி தோசைக்கு தொட்டுக்க தக்காளி பஜ்ஜி ஃபைவ் மினிட்ஸில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு குக்கர் அடுப்பில் வச்சுக்கிறோம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். எண்ணெய் காஞ்சதையும் ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, அரை டீஸ்பூன் சீரகம், நாலஞ்சு பச்சை மிளகா, குட்டி குட்டியாக கட் பண்ண இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். கூடவே கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் சேர்த்திக்கிறேன். இதெல்லாத்தையும் நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்சமாக கருகாப்பில் ஆட் பண்ணி அதையும் நல்லா வணக்கிக்கிறேன். நாலு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதோட சேர்த்திக்கிறேன். இதையும் வணக்கிட்டு மூடி போட்டு ஒரு விசில் விடுறேன். விசில் வந்தாச்சு. இப்போ நம்ம இறக்கிடலாம். இதை நம்ம கடைஞ்சிக்கலாம். நீங்கள் பிளெண்டரில் பிளெண்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஸ்மூத்தாக பிளெண்ட் பண்ணக்கூடாது. கொஞ்சமாக உப்பும் தண்ணியும் ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். சூப்பரான தக்காளி பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.